ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. Malaika arora அப்பா anil kuldip mehta நேற்று காலையில அவரோட அப்பார்ட்மெண்ட் பில்டிங்ல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இந்த விஷயத்தை பத்தி பாலிவுட் நடிகை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எங்க அப்பா இறந்துட்டாருன்றத ரொம்ப ஆழ்ந்த துக்கத்தோட சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க. anil mehta ஒரு அன்புள்ள ஆன்மா, நல்ல தாத்தா, அன்புள்ள கணவர், அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னும் இவரோட இழப்பால் எங்க குடும்பம் ரொம்ப அதிர்ச்சியில இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா இந்த கஷ்டமான சுச்சுவேஷன்ல மீடியா அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் எங்களோட ப்ரைவசியை புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவரோட இந்த சடன் சூசைடுக்கு காரணம் என்னன்னு நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ரிப்போர்ட்ஸ் படி அறுபத்தஞ்சு வயசான மேத்தா பாந்த்ராஸ் ஆயிஷா மேனர்ல சிக்ஸ்த் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய அவரோட வீட்டு பால்கனில இருந்து குதிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட ரெண்டு பொண்ணுங்களையும் கூப்பிட்டு நான் ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இவரோட கேஸ சூசைடுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் உறுதி பண்ணியிருக்காங்க. மேத்தாவோட வைஃப் அதுக்கப்புறம் அமிர்தா மலைக்காவோட அம்மாவான ஜாய்ஸ் மும்பை போலீஸ் கிட்ட இந்த விஷயம் நடக்கும்போது தான் வீட்டில தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதன்கிழமை, அதாவது நேத்து காலையில ஒரு ஒன்பது மணிக்கு தன்னோட கணவரோட செருப்பு எங்க வீட்டோட ஹால்ல இருந்துச்சுன்னும் அதை பார்த்து நான் என் கணவரை தேடி போனேன்னு சொல்லியிருக்காங்க. ஐஏஎன்எஸ் என்ற நியூஸ் ஏஜென்சி படி ஜாய்ஸ் தன்னோட கணவர் பால்கனில இல்லாதனால பால்கனியோட ரெயிலிங்கை பிடிச்சு எட்டி பார்த்துருக்குறாங்க. கீழே ஒரே மக்கள் கூட்டம், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி உதவி வேணும்னு கத்திக்கிட்டு போயிருக்காரு. அப்பதான் ஏதோ தப்பு நடந்திருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அவர் குதிக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட ரெண்டு பொண்ணுங்களுக்கு கால் பண்ணி தான் ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல தான் ஒரு ஈவெண்ட்டுக்காக பூனேக்கு போயிட்டு இருந்திருக்கிறாங்க malaika arora. இவரோட போஸ்ட்மார்ட்டம் பாபா ஹாஸ்பிட்டல்ல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. malaika arora மும்பைக்கு பக்கத்துல இருக்கிற தானேல பிறந்தவங்க. இவங்களுக்கு பதினோரு வயசு இருக்கும் போதே இவங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சுட்டாங்க. அப்போதான் இவங்களும் அவங்களோட தங்கச்சியான அமிர்தா அண்ட் அம்மாவோட செம்பூர்ல செட்டில் ஆகிட்டாங்க. ஜாய்ஸ் ஒரு மலையாளி கிறிஸ்டியன், அதுக்கப்புறம் மேத்தா ஒரு பஞ்சாபி அண்ட் இவரு இந்தியன் மர்ச்சன்ட் நேவில ஒர்க் பண்ணியிருக்காரு. மேத்தாவோட சூசைடை கேள்விப்பட்டு மலைக்காவோட முன்னாள் கணவர் அர்பாஸ் கான், அதுக்கப்புறமா முன்னாள் காதலன் அர்ஜுன் கபூரும் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஃபேஷன் மேகசின்ல ரீசெண்டா நடந்த இன்டர்வியூல மலைக்கா அவங்களோட பேரண்ட்ஸோட டிவோர்ஸை பத்தி பேசியிருக்காங்க. அதுல என்னதான் அவங்களோட சின்ன வயசு வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்தாலும் கஷ்டமான வாழ்க்கையா தான் இருந்துச்சுன்னும் டிவோர்ஸுக்கு அப்புறம் தன்னோட அம்மாவை வேற ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சேன்னு ஷேர் பண்ணியிருக்காங்க.
என்னதான் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தற்கொலை அதுக்கு பதில் கிடையாது. மற்றவங்களோட உயிரை நம்ம பறிக்கிறதுக்கு உரிமை கிடையாத போது நம்மோட உயிரை எடுக்கிறதுக்கும் எந்த உரிமையும் கிடையாது. கஷ்டம் வந்தா தனியா இல்லாம யார்கிட்டயாவது பேசுங்க. சந்தோஷம் வந்தாலும் நாலு பேரோட ஷேர் பண்ணுங்க. மனசு ரொம்ப லேசாகும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.